நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடை யார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. தில்லி கம்பன் கழகம் நடத்தும் கம்பன் திருவிழாவுக்கு வருகை தந்திருக்கிற கம்ப உறவுகளே, வணக்கம். பணிக்கால பணியை டிசம்பரிடம் ஒப்படைத்துவிட்டு நவம்பர் விடைபெறுகிற நன்னாள் இது. தலைநகரத்தில் காற்று தரம் குறைந்தாலும் கவிச்சக்கரவர்த்தியை போற்றும் தரம் குறையாது என்பதை தில்லி கம்பன் கழகம் இன்று விழா எடுத்து கொண்டாடி சொல்லிக் கொண்டிருக்கிறது. இப்பொழுது நிகழ்வுகள் தொடங்குகின்றன. முதலில் மங்கள விளக்கேற்றி இந்த நிகழ்வை தொடங்க வருகிறார்கள் திருமதி ஆனந்தவல்லி பெருமாள் அவர்கள், திருமதி சுமதி புகழேந்தி அவர்கள், திருமதி குந்தவி சரவணன் அவர்கள், திருமதி நிறைமதி சேதுராமலிங்கம் அவர்கள், திருமதி சுதா பழனிவேல் அவர்கள். இப்பொழுது குத்துவிளக்கை ஏற்றி நிகழ்வை தொடங்குகிறார்கள் இந்த குலவிளக்குகள். தீபங்களை ஏற்றி திருவிழாவை தொடங்கி வைத்த மங்கையர்க்கரசிகளுக்கு நன்றி. இப்பொழுது தமிழ்த்தாய் வாழ்த்தும் இறை வணக்கமும் தலைநகரத்தின் இசைச்செல்வி அனகா மணிகண்டன் குழுவினர் வழங்க வருகிறார்கள்.
உலகம் யாவையும் தாமுளவாக்கலும், உலகம் யாவையும் தாமுளவாக்கலும், நிலை பெறுத்தலும் நீக்கலும், நிலை பெறுத்தலும் நீக்கலும், உலகம் யாவையும் தாமுளவாக்கலும், நிலை பெறுத்தலும் நீக்கலும், உலகம் யாவையும் தாமுளவாக்கலும், நிலை பெறுத்தலும் நீக்கலும், நீக்கலாம் அலகிலா விளையாட்டுடையார். அழகிலா விளையாட்டுடையாரவர் தலைவர் நமக்கே சரண் நாங்களே. அழகிலா விளையாட்டுடையாரவர் தலைவர் நமக்கே சரண் நாங்களே. தலைவர் நமக்கே சரண் நாங்களே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலை பெறுதலும் நீக்கலும் உலகம் யாவையும் தாமுளவாக்கலும். நடையின் நின்றுயர் நாயகன் தோற்றத்தின் திடை நிகழ்ந்த ராமாவதாரம். நிலையின் நின்றுயர் நாயகன் தோற்றத்தின் திடை நிகழ்ந்த ராமாவதாரத்தை தோடை விரும்பிய தோமரி மாகதை தோடை விரும்பிய தோமரி மாகதை தோடை விரும்பிய தோமரி மாகதை தோடை விரும்பிய தோமரி மாகதை சடையன் வெண்ணை நல்லூர் மைந்ததை சடையன் வெண்ணை நல்லூர் மைந்ததே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலை பெறுதலும் நீக்கலும் உலகம் யாவையும் தாமுளவாக்கலும்.